Hi friends, good morning friends. நான் வந்து இப்போ தக்காளி சட்னி செய்ய போகிறேன். அது என்னன்னு நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, சரியா? தேவையான பொருட்கள் இங்கே உள்ளது அத்தனையும். இப்போ தக்காளி நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் இங்கே பாருங்கள். தேவையான பொருட்கள் என்ன இருக்குது? அழகா கருகப்பிள்ளை, காய்ந்த மிளகாய். இங்கே வந்து நான் காரம் கம்மியாக சாப்பிடுவேன் எனக்காக, அதனால். இங்கே பாருங்கள், உரிச்ச பூண்டு, தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, நல்லெண்ணெய். ஓகேவா? இப்போ ஒரு கிலோ தக்காளி இருக்குது, எடுத்தாச்சு. எடுத்து தோல் உரிச்சிடணும். இப்போ தக்காளியை வந்து நம்ம தோலை உரிச்சிடணும். இங்கே பாருங்கள், இந்த தக்காளியை வந்து அழகாக நம்ம இப்படி தோல் உரிச்சிடணும். தோல் உரிச்சிட்டு பாருங்க, இப்படி தோல் உரிச்சிடணும். இந்த தோல் ஏன் உரிக்கிறோம்னா, இந்த தோல் இருந்தால் மைய அரைப்படாது, ஒரு ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, தாளிக்கும் போது நிறைய எண்ணெய் தேவைப்படும், ரெண்டு பாயிண்ட்டு. எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்கும் போது வதங்காது, சீக்கிரம் வதங்காது. தோல் தான் வதங்கும், உள்ளே வந்து நல்லா வதங்காது. நம்ம இந்த தோல் எடுத்துகிட்டு செஞ்சோம்னா கிரேவி கம்மியாக இருந்தாலும் நல்லா மிக்சியில் மைய அரைப்படும், அரைப்படும், நல்லா வதங்கும், பச்சை வாசம் போ வதங்கும். இப்போ வதக்கி அரைச்சிட்டு அப்புறம் ஒரு வாட்டி தாளிக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் ஃபுல்லாக உரித்து எடுத்துடணும். இப்போ ஒரு கிலோ இதையும் நான் உரித்து தோல் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கால் கிலோ தோல் வந்துருச்சு, தக்காளி தோல். இதை பாருங்கள், உரிச்சது ஃபுல்லாக உரிச்சிட்டேனா. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம கடாயை இப்போ சட்டியில் அடுப்பில் வச்சுட்டோம். பாருங்கள், வச்சிட்டோமா? நல்லெண்ணெய், பிளாஸ்டிக் வதங்கிறதுக்கு. அப்புறமே வேற நம்ம தாளித்து இப்போ பண்ணணும். இப்போ அரைக்கிறத மட்டும்தான் நம்ம வதக்க போகிறோம். இங்கே பாருங்க, பூண்டு, மிளகாய் தாளிக்கலை. இப்போ அரைச்சிட்ட பிறகு தான் நம்ம தாளிக்க போகிறோம் மிக்சியில். கருகப்பிள்ளை தாளிக்கிறதுக்கு கருகப்பிள்ளையெல்லாம் போடக்கூடாது, போதும். அப்போ இது இதில் நம்ம கல் உப்பு போடணும். உப்பு வந்து இப்படி ஜாடியில் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. சரியா? உப்பு பாருங்க, நல்லா வேகணும். பச்சை வாசம் போகிற வரலையும் வேகணும்.
பாருங்க, கொஞ்சம் மூடி வச்சு நல்லா வந்து இதை நம்ம வேக போடுவோம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், திரும்ப நான் வாவ் எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாருங்க, இப்படி உடைச்சா உடையணும். அதான் எதுக்கு வெட்டிக்கிட்டு போட்டு வெட்டிக்கிட்டு சாரெல்லாம் வேஸ்ட்டாக போகும். ம் முக்கால்வாசி தான் உடையுது, இன்னும் கால்வாசி உடையல. இன்னும் வந்து பத்து நிமிஷம் இது வேகணும். இன்னும் பத்து நிமிஷம் இது நமக்கு வேகணும். ஆஃப் பண்ணிட்டோமா? கண்ணு தெரியல, ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆவி பறக்குதா? ரெடி ஆச்சு நமக்கு கிரேவி. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வேறு பாத்திரத்தில் எல்லாத்தையும் கொட்டிடணும். கொட்டிட்டு அப்புறமே நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்து நல்லா இதை வேக வச்சு சிம்ப வைக்கணும். சிம்ப வச்சு ஆற வச்சு பாட்டிலில் போட்டு எடுத்து வைக்கணும். வெயிட் பண்ணுங்கள், ஆறட்டும், வெயிட் பண்ணுங்கள். அம்மா அதை கட் பண்ண வரல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். பாருங்கள், எடுத்து இங்கே பாருங்கள், ஆற வச்சிடணும் நல்லா. சுட சுட அடித்து ஷாக் அடிச்சுக்காதீங்க, சரியா? எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் அடிக்கணும். ஒரே டைமாக போட்டால் கூட அடிக்காது மிக்சி. ஆ இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆல்ரெடி கொஞ்சம் அடிச்சிட்டேன் பாருங்கள். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிக்சியில் தக்காளியை நல்லா வதக்கின தக்காளி ஆற வச்சு அடிச்சிட்டோம். இப்போ கடாய் நம்ம வச்சிட்டோம். கடாயை வச்சுட்டு இதில் கருவேப்பிலை அது இதெல்லாம் போடக்கூடாது நம்ம. ம் நல்லா கடாயி சூடாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கணும். வா, எப்போ பார்த்தாலும் அந்த மூடி கீழே விழுவுது. இது தொடச்சி தான் ஒன்று போ. பாருங்கள், நல்லெண்ணெய் இப்போ ஊற்றுறேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெந்தயம். அது எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. வெந்தயம் எவ்வளோ சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. இஷ்டத்துக்கு நம்ம வெந்தயமெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா கடுகு போடணும். பாருங்க, கடுகு கடுகு நல்லா நிறைய போட்டால் வாசமாக கம கம கமன்னு இருக்கும் ஊறுகாவுக்கு. இந்த ஊறுகாவுக்கு தான் அங்கே கேங்க அப்படியே கருப்பு கருப்பாக தெரியறது வந்து அது ஒரு அழகாக இருக்கும். சரியா? பாருங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இந்த கிரேவியை நம்ம கொட்டுறோம். பாருங்க, கிரேவியை போட்டுட்டோம். போட்டுட்டு அழகாக இங்கே பாருங்கள், தலை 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 தலைன்னு கொதியை நல்லா கொதி வந்து சிம்பணும். ம் தக்காளி கிரேவி ரெண்டு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். கைப்படாமல் நம்ம அந்த உரிக்கிற கை தான் படணும் ஒழிஞ்சு வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து நான் பாட்டிலில் போட்ட பிறகு உங்களுக்கு ஷார்ட்டில் எடுத்து போடுறேன். அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.